அதனுடைய பொருள் என்ன? உங்களை பிள்ளைகளற்ற ஆக்கி விடுவேன்னா பிள்ளை இருக்கும், ஆனால் அது பிள்ளையா நமக்கு ஆசீர்வாதமாக இருக்காது. ஏன் ஆசீர்வாதமாக இருக்காதுன்னா அந்த பிள்ளை கை மாறிடும். அந்த பிள்ளையுடைய மனம் சிந்தை எல்லாம் வேற இடத்துல திசை திரும்பிடும். ஒன்று காதல் வசப்பட்டுரும், அப்படி இல்லைன்னா அது அந்நியருக்கு வேலை செய்கிற பிள்ளையா மாறிடும். தகப்பனுக்கும் தாய்க்கும் கனி கொடுத்து ஆசீர்வாதமான பிள்ளையா இருக்காது. தகப்பனும் தாயும் குறித்து தூஷிக்கிற பிள்ளையா இருக்கும். மிருக ஜீவன்கள் எல்லாம் உங்களுக்கு ஜீவாதாரத்துக்கு என்று இருக்கிற மிருக ஜீவன்கள் அந்த காலத்துல எதெல்லாம் உங்களுக்கு வருமானத்துக்குரிய வழிகளோ அவைகள் எல்லாம் குறைந்து போகும்படியாக காணப்பட்டு உங்கள் வழிகளெல்லாம் பாழாய் கிடக்கும். இது தேவன் கோபாக்கினையில சொல்லுகிற காரியம் நினைக்க வேண்டாம். நானா தேடிக்கொள்கிற வழி. ஓய்வு நாள் ஆசரிக்காம தேவனுடைய சமூகத்துக்கு வராம நம்ம விடுமுறை எடுத்துக்கொள்ளுகிறத போல தேவனுடைய சமூகத்தை மறுதளிக்கிற பொழுது ஓய்வு நாளினுடைய ஆசரிப்பினுடைய அந்த ஆசரிக்கிற பக்குவத்திலிருந்து நாம் விலகுற பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்துக்கு பதிலாக சாபங்கள் உள்ளே வந்துடும். நீ ஓய்வு நாள் ஆசரித்தாலே உபாகமம் புஸ்தகத்திலே லேவியராகம புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரத்திலே பல ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. வானத்தின் மழை வரும், பனி வரும், ஏற்ற காலத்தில் பயிர்கள் எல்லாம் கனி கொடுக்கும். உனக்கு பூமியின் எல்லைகளிலே வே வேலை செய்கிற அளவுக்கு கர்த்தர் கரத்தை திடப்படுத்துவார், சரீரத்தில் நல்ல பலத்தை கொடுப்பார். உங்க சூழ்நிலைகள் எல்லாம் மாறும். எல்லாரும் விரும்புகிறது நல்ல சூழ்நிலை, ஆனால் சூழ்நிலை சரியா அமைக்கிறது இல்லை. காரணம் என்ன? நான் ஆசரிப்பு கூடாரத்துக்கு வருகிறேன், போக்குவரத்துமா இருக்கிறேன், ஆனால் சூழ்நிலைகள் வரும். ஜெபிக்கிற மனுஷன் தானியேல், ஆனால் அவனுக்கு வேலையில போராட்டம் வருகிறது. அதையும் ஜெபத்தினாலே சாதித்து தீர்வு காண்கிற மனுஷன் தான் இந்த தேவ மனுஷன். ஏன் இந்த மனுஷனுக்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தின் சாட்சியாய் காணப்பட்டான் என்றால், அந்த மனுஷன் கர்த்தருக்காக நிற்கிறான். ராஜாவின் உணவினால் தீட்டுப்படுத்தலாகாது என்று தன்னை பிரதிஷ்டை செய்து கொண்டு கர்த்தரிடத்தில் அவனுடைய ஜீவியம் காணப்படுகிறது. உங்க வாழ்க்கையில அசுத்தத்திற்கு விலகி இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு உறுதியான பொருத்தனை கர்த்தரிடத்தில் பிரதிஷ்டை இருக்கிறதா என்று பாருங்கள். வஸ்திரத்தையோ நகையையோ உங்கள் வெளியே தோற்றத்தை குறித்து நான் சொல்லவில்லை, அது ரொம்ப ஈஸியாக ஏமாத்திடலாம் மனுஷர்களை, கர்த்தரை இல்லை. உங்களுக்கு அந்த தோற்றத்துக்கு ஏற்ற அந்த மேலே இருக்கிற அந்த ஆடை அலங்காரத்தில் இருக்கிற தாழ்மைக்கு ஏற்ற மகிமை வாழ்க்கையில வரணும். இல்லைன்னா கரும்புலியா மாறிடும் வாழ்க்கை. நல்லா புரிந்து கொள்ளுங்க. உங்க வெளி தோட்டத்தை பார்த்து மனுஷர்கள் ஏமாந்து விடலாம், சபை பிரமுகர்கள் ஏமாந்து விடலாம். நம்ம உபதேசத்தில் இருக்கிறோம், நம்ம சபை நம்முடைய சத்தியத்தில் நிற்கிறோம், இது நம்முடைய சபையில தூணு இதெல்லாம் நினைக்கலாம். கர்த்தருடைய பார்வையில மிகவும் பொல்லாத ஜனங்களா நீங்க காணப்படுவீங்க. வஸ்திரம் ஒன்று வந்து ஒன்றும் வாழ வைக்க போவதில்லை. ஆனால் அதே சமயத்தில் வாழ்க்கையை பார்த்து சோதித்து பாருங்க, எங்காவது பிரதிஷ்டை இருக்கிறதா வாழ்க்கையில? நான் அசுத்தத்தை தொட மாட்டேன். அது ராஜாவினுடைய உணவுக்கு ஆயிரம் பேர் காத்து கொண்டிருக்கிறான். இவ்வளோ தூரம் வந்தது பெரிய விஷயம். ஆனா வந்த பிறகு தேவனை கீழே தள்ளிவிட்டு மேலே போக நினைக்கிறதா அநேகருடைய வழக்கமா இருக்கிறது.